நடிகர் விஜய் பங்கேற்ற புத்தக விழாவில் பங்கேற்க கூடாது என திருமாவளவனுக்கு திமுக அழுத்தம் கொடுத்ததாக விசிகவிலிருந்து நீக்கப்பட்ட ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி சென்னையில் நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய ஆதவ் அர்ஜுனா தமிழகத்தில் மன்னர் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக கூறினார். இதேபோல தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் குறித்தும் புகழ்ந்து பேசினார். இது திமுக விசிக கூட்டணியில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்திய நிலையில் அந்த கட்சியின் தலைவர் திருமாவளவன் அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருந்த ஆதவ் அர்ஜுனா கட்சியின் கட்டுப்பாடுகளை மீறியதாக 6 மாத காலம் இடைநீக்கம் செய்யப்பட்டார். இந்நிலையில் தனியார் செய்தி தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்துள்ள ஆதவ் அர்ஜுனா விஜய் பங்கேற்ற புத்தக விழாவில் பங்கேற்க கூடாது என திருமாவளவனுக்கு திமுக அழுத்தம் கொடுத்தது எனவும் விழாவில் பங்கேற்பதை முதலமைச்சர் MK.STALIN விரும்பவில்லை என அமைச்சர் எ.வ. வேலு திருமாவளவனிடம் கூறினார். புத்தக வெளியீட்டு விழாவின் மூலம் கூட்டணி கட்சிகள் கூட்டணி உருவாகும் என நினைப்பது முதிர்ச்சியற்றது. திமுகவின் அணுகுமுறை ஜனநாயகத்திற்கு எதிரானது, முதிர்ச்சியற்றது என பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.